வணக்கம் அன்பர்களே. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கிரகம் ராகு. ராகு போல் கொடுப்பார் இல்லை, கேது போல் கெடுப்பார் இல்லை அப்படின்றது. ராகு கொடுப்பார், எப்படி கொடுப்பார்? ஒருத்தருக்கு ராகு திசை நடக்குதுன்னு வைங்களேன், மிக மன உளைச்சலுக்கு ஆளாகிற மாதிரி இருக்கும். கிடைக்கும், ஆனால் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கி தான் கிடைக்கும், எந்த பொருளாக இருந்தாலும். படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ராகு திசை வரக்கூடாது. வந்ததுனாவே படிப்பு மந் மந்தமாக தான் இருக்கும். தொழில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுமாராக போகும். மன உளைச்சல்கள் அதிகமாக இருக்கும். குழந்தைகளுக்கு வருது அப்படின்னா அவங்களுடைய தாய் தந்தையருக்கு வந்து ரொம்ப மன உளைச்சல் இருக்கும் ராகு திசையினால். ஸோ அது மாதிரி ராகுவோட இது வந்து குறையணும் அப்படின்னா காளிக்கு விளக்கு போட்டிங்கன்னா ரொம்ப விசேஷம். நாலரை டு ஆறு ஞாயிற்றுக்கிழமை தீபம் போட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய விசேஷமாக இருக்கும். சரி, இப்போ இவங்களுக்கான வசிய மூலிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டி செடிகள், எட்டி மரம் இருக்கு இல்லையா, அதோட வடக்கு போகக்கூடிய வேர் தான் இதோட இது. இது எப்போ எடுக்கணும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை வருது இல்லையா, அமாவாசை அன்னைக்கு எட்டி மரத்துக்கு காப்பு கட்டி பொங்கல் படையல் செஞ்சு சாப நிவர்த்தி பண்ணி இந்த பூஜை முறையெல்லாம் செஞ்சு ஒம்பது நாள் அப்புறம், இப்போ மொதல் அமாவாசை முடி அமாவாசை முடிஞ்சு ஒன்பதாவது நாள் அன்னைக்கு அதோட வேர் எடுத்து தாயத்தில் அணிஞ்சு நம்ம கட்டிக்கிட்டோம்னா ராகு வசியமாகுவார். எந்த போன தடவை சனி பகவானுக்கும் நான் சொல்லலை, காயத்ரி மந்திரம் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக பாராயணம் பண்ணணும். நீங்கள் அது ஆன்லைனில் போட்டிங்கன்னா கூட காயத்ரி மந்திரம் வரும். நான் பதிவு பண்ணல, நான் வசிய மந்திரம் கண்டிப்பாக நான் எடுத்து போட்டு கூட போட்டு விட்றேன். ஆன்லைன்லேயே பார்த்தீங்கன்னா நவகிரக காயத்ரிகள் அப்படின்னு போட்டிங்கன்னாவே வந்துடும். சரிங்களா? அப்போ இது ராகு தோஷம், ராகு வசியமாவார், ராகு தோஷம், ராகு கேது தோஷம் இருக்குது, கலத்திர தோஷம் இருக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா. இந்த எட்டி வேரை நம்ம தாயத்தில் அணிஞ்சிக்கிட்டோம்னா அந்த தோஷங்கள் அடிபடாது, தோஷங்கள் எல்லாமே அடிபட்டு போயிடும். ராகுவோட பலன் நல்ல ஒரு இதாக கிடைக்கும். அந்த மன உளைச்சல் எதுவுமே இல்லாமல் நல்ல ஒரு பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? எட்டி மரத்தை வச்சு எட்டி மரத்துக்கு நிறைய விஷயம் பண்ணலாம், தாந்திரிகங்கள்லாம் இருக்குது. அதையும் வருங்காலங்களில் கண்டிப்பாக பதிவு பண்ணுறேன். சரிங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பைரவா சரணம்.